ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாடு முழுவதும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டு வரும் ஊதியம் தற்போது உயர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய அரசு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே நாடு முழுவதும் உள்ள கிராமப்புறங்களில் உள்ள வேலைவாய்ப்பற்ற மக்களுக்கு பயன்படும் வகையில் அவர்களுக்கு உடல் உழைப்பு வேலை 100 நாட்களுக்கு அளிக்கப்பட்டு வருது. இந்த திட்டத்தின் கீழே நீர்நிலைகள் தூர்வாருவது, மற்ற ஊரக மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்வது ஆகியவை மேற்கொள்ளப்படும். இதற்கான ஊதியம் தினசரி வகையில் வழங்கப்படும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அந்தந்த மாநில நிதிநிலை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு விதமாக ஊதியம் மாறுபடும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில 100 நாள் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே 294 ரூபாய் தினசரி ஊதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில் தற்போது 100 நாள் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டு வரும் தினசரி ஊதியத்தை அதிகரித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் வழங்கப்படும் தினசரி ஊதியம் 294 ரூபாயிலிருந்து 319 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிப்பு வந்துள்ளது. மக்களவை தேர்தல் தேதி அறிவித்து தேர்தல் விதிகள் அமலில் இருக்கும் சமயத்தில் மத்திய அரசுகள் மக்களை கவரும் வகையில் புதிய திட்டங்களை அறிவிப்புகளை அறிவிக்கக்கூடாது என்பது விதி. ஆனால் தற்போது ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டத்தினை தேர்தல் சமயத்தில் மேம்படுத்த வேண்டும் என்றால் தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெற வேண்டும். தற்போது மத்தியில் இருக்கும் பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தின் அனுமதியை பெற்று இந்த அறிவிப்பை வெளியிட்டதாகவும் கூறப்படுது. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெற்றிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு நாள் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே சம்பளமாக இருந்த 294 ரூபாயை ஒரு நாளைக்கு இனி வரும் காலங்களில், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 319 ரூபாய் ஒரு நாள் சம்பளமாக நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னாக்கா 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பயன்பெற்றிருக்கக்கூடிய பயனாளிகளுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அறிவிப்பு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.